ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை ஆசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோர சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு வெளிநாடு போகிறது இப்போ ட்ரெண்டான விஷயம்ங்க எல்லாருக்குமே வெளிநாட்டில் போய் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய எண்ணங்கள் வருது போகவும் செய்கிறாங்க காலத்துக்கு தகுந்த தகுந்தவாறு வெளிநாட்டு அமைப்புகள் நிறையா இருக்கு இப்போ இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு வெளிநாட்டில் அதிகமாக சம்பாதிப்பவர் யார் வெளிநாடு எல்லாருமே போயிடுவாங்க ஆனால் சம்பாத்தியங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும் லோவான சம்பாத்தியம் வெளிநாட்டில் போனாலுமே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அதிகமான கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது இப்போ கோடிக்கணக்கில் வெளிநாட்டில் வெளிநாட்டுக்கு போய் யோகமாக அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்குங்க அப்படிங்கிறத விளக்குவோம் அதுக்கு முன்னாடி சாய் செல்வம் அப்படிங்கிற யூடியூப்ல ஆயிரத்துக்கு நூற்ப ஆயிரத்துக்கு மேற்பட்ட நுணுக்கமான வீடியோக்கள் இருக்குங்க கல்வி சார்ந்த வீடியோக்கள் உயர்கல்வி சார்ந்த வீடியோக்கள் வேலை தொழில் வெளிநாட்டு அமைப்புகள் திருமணம் இரண்டாம் திருமணம் குழந்தை பேர் லேட் என்ன காரணம் குழந்தை பேர் கிடைக்குமா அதிர்ஷ்ட அமைப்புகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர அமைப்பாக போகக்கூடிய அமைப்புகள் இப்படிப்பட்ட நூற்று ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது பார்த்து பயன்பெறுங்கள் தெய்வகராட்சம் அப்படிங்கிற சேனல்லையும் என்னுடைய வீடியோக்கள் இருக்கு புதிய வரலாறு அப்படிங்கிற சேனல்லையும் என்னுடைய வீடியோக்கள் இருக்குது அஸ்ட்ரோ தமிழா அப்படிங்கிற பன்முக அமைப்பு கொண்ட ஒரு சிறந்த யூடியூப்லையும் விரைவில் எதிர்பாருங்கள் எனவே ஜாதகம் பார்க்க இப்படி இந்த வாட்ஸ்அப் நமக்கு கொள்ளுங்கள் கிரக வழக்கத்தோடு தெளிவாக படங்களை கேட்டறிந்து கொள்ளலாம் கட்டணம் முறையில் இல்லை நான் பார்க்கக்கூடிய உள்ளூர் நண்பர்கள் வெளியூர் நண்பர்கள் வெளி மாநிலத்தில் உள்ள நண்பர்கள் வெளிநாட்டு நண்பர்கள் இதை அறிவார்கள் ஒரு பலனை வந்து கிரக விளக்கத்தோடு தான் சொல்லுவேன் குடும்ப ஜாதகங்களை பார்ப்பது தனிச்சிறப்பு திருமண பொறுத்த சிறப்பாக பார்ப்பேன் இப்படிப்பட்ட அமைப்பில் உங்களுக்கு தேவையான அதாவது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணியா தான் அடுத்தடுத்து நீங்க பார்க்க நான் பார்க்கக்கூடிய நுணுக்கமான வீடுகள் உங்க பார்வைக்கு வரும் செயல் செய்திகள் ஆனால் நீங்க மட்டுமில்ல உங்க உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருமே பார்த்து பயனடைந்து அதன் மூலம் ஜாதக பலன்களை அவங்கவுங்க ஜாதக பலன்களை கேட்டு தெளிவு பெற ஒரு வாய்ப்பாக இருக்கும் இப்ப வீடியோக்குள்ள போவங்க வெளிநாட்டில் அதிகமாக சம்பாதிப்பவர் யார் ஜோதகத்துல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஜோதக ஒளியாக தானே கிரக பாவக பாவகம்னா ராசிங்க கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ வெளிச்சம் இருட்டு சூட்சிம வழு சனிக்கு சனிக்கும் கேது சேர்ந்தால் செவ்வாய் சனியுடைய கெடுபல்கள் கெடுவ செவ்வாய் சனியுடைய ஆகாத குடங்கள் ஆகாத குடங்களை கேடு கட்டுப்படுத்துவார் இதுதான் சுட்சும வலு அப்ப எந்த ஒரு விஷயமானாலுமே கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்தில் தான் பயன் எடுக்க முடியும் அதன்படி வெளிநாட்டில் அதிகமாக சம்பாதிப்பவர் யார் அப்படிங்கிற விஷயத்தை வளர்க போறோம் வெளிநாடு அப்படின்னு எடுத்துட்டாலே எட்டு பன்னெண்டாம் இடங்கள் வெளிச்சம் எட்டு பன்னெண்டாம் இடம் என்ன சொல்லியிருக்கு மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லியிருக்கு வெளிச்சமானால் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகாத ஸ்தானம் என்றாலும் ஆறு எட்டு பன்னெண்டு வெளிச்சமா நல்ல பலன் வரும் எட்டு பன்னெண்டு மறைவு இருக்கிற இடத்தை விட்டு மறையிறோம் நல்ல முறையில மறையிறோம் வெளிநாட்டுக்கு போய் சம்பாத்தியம் பண்றோம் அதுதான் எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம் அதனாலதான் ஒரு ஜாதகத்துல தனிசுலக்க போட்டிருக்கேன் லக்கணத்துல சுக்கரன் ஒரு ஒளியான கிரகம் இங்க இருக்குது ஆறாம் இடத்து அதிபதி இங்க இருக்கிறதுனால வேலையிலே இவருக்கு ஆர்வமா இருக்கும் லக்னாதிபதியும் சுக்கரனும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க பாத்தீங்களா இடத்தை மாற்றி கொண்டிருக்கும் பொழுது வேலை சிந்தனை இவருக்கு அதிகமாக இருக்கும் லக்கணமும் வலுப்பெறும் இந்த அமைப்பில் பரிவர்த்தனையின் மூலம் குரு இங்கே வந்துடுவார் தான் சுக்கரம் அங்கே போயிடுவார் அப்படி அமைப்பில் லக்கணம் இவரை வலுவான ஆளு அப்படின்னு அர்த்தம் எட்டாம் இடத்துல பௌர்ணமி சந்திரனை போட்டிருக்கும்பாங்க நல்ல ஒளி வெளி தான் ஒளி தான் இங்கே ஆட்சி வேற பௌர்ணமி நிலையில் வேற அதிகமான எட்டாம் இடத்து ஒளி எட்டாம் இடத்து அதிபதியும் வெளிச்சமாக இருக்கார் பன்னெண்டாம் இடத்து செவ்வாய் இந்த பன்னெண்டாம் இடமும் குறுப்பாக்குதுங்க அப்ப எட்டு பன்னெண்டு வெளிச்சப்படும் சுபத்துவம் வெளிச்சப்பட்டால் வெளிநாட்டுக்கு போவார் அப்படின்னு சொல்லியிருக்கணும் தசாபுத்திகள் வரணும் அதே மாதிரி ராகு கேதுக்கள் நல்ல நிலையில் இருக்கணும் வெளிநாட்டை குறிக்கக்கூடிய கிரகங்கள் சரராசிகள் அப்படிங்கிற அமைப்புலையும் நம்ம பார்க்கணும் சரராசிகள் இங்க பாருங்க இது சரம் இது சர அதாவது மேசம் சரராசி கடகம் சரராசி துலாம் சரராசி மகரம் சரராசி சரம்னா அலைதல் கப்பல்ல தான் அந்த காலத்தில் பயணம் போனாங்க கடல்ல அலைகிற அமைப்பு அப்ப அது சரராசிக்கிறது வெளிநாட்டு அமைப்பு அங்கே ராகு இருக்கு பாருங்க ராகு எல்லா சரராசி ராகுவை போட்டிருக்கேன் குருவோட பார்வையும் போட்டிருக்கேன் அப்ப ராகு வந்து நல்ல பழங்க பல மடங்கு பெருக்கி தரும் வெளிநாட்டுக்கு ராகு சரராசி அதுவும் வெளி வெளிநாட்டை குறிக்கும் அங்கேயே ராகு இருக்கும் பொழுது உறுதியான முறையில் வெளிநாட்டுக்கு போவார் அப்படிங்கிற அமைப்புங்க இப்போ எட்டு பன்னெண்டு வருஷமாகணும் எட்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் வெளிச்சம் ஆகணும் அதுக்கு நல்லா இருக்கணும் சரராசிகள் இல்வடைய கூடாது எந்த விதத்திலையுமே எட்டு பன்னெண்டாம் இடத்த சனி அதெல்லாம் பார்த்துடக்கூடாது பார்த்துட்டா வெளிநாட்டில் ரொம்ப நாள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் சனியோட தொடர்பு இப்போ முழு பாவக்கிரமான சனியுடைய தொடர்பு எந்த லகனமாக இருந்தாலும் சரி கடுமையான அமைப்பில் தொடர்பு கொண்டா அந்த எட் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நீண்ட நாள் இருக்கக்கூடியதை தடை பண்ணணும் சீக்கிரம் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும் இது ஓகே வெளிநா எல்லாருமே வெளிநாட்டுக்கு போறோம்ங்க சம்பாத்தியம் அதே மாதிரி இருக்கா வெளிநாட்டுக்கு போய் உள்ளூர்லேயே சம்பாத்தியம் பண்ணிருக்கலாமே அங்க வந்து தப்பா போச்சு நினைக்கிற அமைப்புக்கும் இருக்கும் அது பாகத்துவமான அமைப்பு வெளிநாட்டுக்கு போக வச்சிரும் அங்கேயே அவசப்பட வைக்கும் அப்படி ஒரு அமைப்பு இருக்கு இப்ப நம்ம எடுத்து நம்ம சொல்ல போறது வந்து வெளிநாட்டுக்கு போய் மிகப்பெரிய அளவில் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பு என்ன வேற ஒண்ணுமே இல்லைங்க தசாபுத்திகள் தான் கிரக நிலைகளும் தசாபுத்திகளும் தான் இப்ப பாருங்க தர்ம கர்மாதிபதி யோகம்னு இருக்குங்க அப்படின்னா ஒன்பது பத்துக்குடியவருடைய சேர்க்கை தொழில சிறப்பான அமைப்பு பஞ்சம கர்மாதிபதி யோகம் அஞ்சாம் அதிபதியும் இதெல்லாம் அதிர்ஷ்டஸ்தானங்கள் அஞ்சாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஒன்னு சரணும் தொழில்ல யோகம் வருது நடத்தும் தர்ம கர்மாதிபதி யோகம்னு என்ன பத்து தொழில் ஒன்பது பாக்கியம் தொழில்ல பாக்கியமா வரப்போது நடத்தும் அந்த அதிர்ஷ்டமான அமைப்புகள் ஜாதகத்துல இருக்கணும் இந்த ஜாதகத்துல பாருங்க வருமான ஸ்தானத்துல ஒன்பதாம் அதிபதி சூரியனும் பத்தாம் அதிபதி புதனும் சேர்ந்திருக்காங்க அதையுமே குரு பார்க்கிறாரு இந்த பத்தாம் இடத்தை இங்க உள்ள குரு பார்க்கிறாரு இது ஒரு கற்பனை ஜாதகம் தான் ஆனால் வானியல் விதிப்படி போட்டிருக்கேன் சூரியன் புதன் சுக்கரன் பக்கம் தான் இருப்பாங்க பௌர்ணமி பௌர்ணமி அமைப்பு போட்டிருக்கேன் குரு பகவான் பார்க்கிறாருங்க இப்ப தர்மகரமாதி ரெண்டாம் இடத்துல இருக்கு வெளிநாட்டு அமைப்பும் இருக்கு எட்டு பன்னெண்டு வெளிச்சமா இருக்கு அதுக்கு தேவையான தசாபதியில் வரும்போது இவர் வெளிநாட்டுக்கு போவார் நல்ல சம்பாத்தியம் பண்ணுவார் அப்படி இந்த இதான் இங்க தெளிவாக வரைக்கும் அதே மாதிரி தர்ம கர்மாதிபதி யோகம் மட்டும் இல்லை பஞ்சம கர்மாதிபதினா அஞ்சு பத்துக்குடியவர் சேர்க்க அதே மாதிரி கோடீஸ்வர அமைப்பு வந்து இரண்டாம் இடம் வருமானம் ஒன்றாம் இடம் பாக்கியம் பதினொன்னு லாபம் அப்ப அதே பாருங்களேன் வருமானம் பாக்கியமாக லாபமாக இருக்க போகிறது இப்படிப்பட்ட இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பதினோராம் அதிபதி எல்லா ஒரு இடத்துல சேர்க்கப்பட்டு மறையாம மறை எட்டாம் இடத்துல அந்த வெளிச்சமான கிரகத்துல போய் பௌர்ணமி ஜதி இருந்தா வெளிநாட்டுக்கு போய் சம்பாத்தியம் பண்ணுவார் அப்படின்னு அர்த்தம் பதினோராம் இடத்துல இருந்தாலும் ஓகே எட்டு மறைந்தால் வெளிச்சப்படம் அவ்வளவுதான் வெளிநாட்டு அமைப்பு நல்ல அமைப்பு ஆகவே ஒரு ஜாதகத்துல அவர் வெளிநாட்டுக்கு போவாரா எவ்வளவு காலம் இருப்பாரு அவருடைய அடிப்படையில அடிப்படையில ஜாதகர் வலுவா இருக்கணும் பத்தாம் இடம் நல்லா இருக்கணும் எங்கே வேலை பார்த்தாலும் உள்ளூர்ல வெளிமாநிலத்துல வெளியூர்ல வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் பத்தாம் இடம் அதுதான் வந்து கர்மஸ்தானம் நம்மளுடைய தொழிலை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அது வலிமை பெறணும் இரண்டாம் இடம் வருமானம் டிரான்சாக்ஷன் இருக்கணும்ல ஆறாம் இடம் வேலை இது கூட அடிப்படை வலு அடிப்படை வலு அதைத்தான் சொல்றோம் பவுண்டேஷன் அது நல்லா இருக்கணும் அப்பத்த சில பின்னடைவுகள் வந்தாலும் மீண்டு ஏறக்கூடிய வாய்ப்பாகவும் இருக்கும் அதனால இந்த வெளிநாட்டில் அதிகமாக சம்பாதிப்பவர் யார் அப்படிங்கிற வீடுகளை அப்படிங்கிற அமைப்பை நல்லா விளக்கி இங்கே வந்து தர்மகர் மாதிரி ரெண்டுல இருக்கு குரு பார்வை இருக்குது பத்தாம் இடத்துக்கும் ஒரு பொலிஸ்தானத்துக்கும் குரு பார்வை ஜாதகரை வலுவான ஆளு ஆறாம் தேதிபதி லக்கணத்தோட சம்பந்தப்படுது பரிவர்த்தனை மூலம் அப்போ வேலை சந்தனவருக்கு இருக்கும் பௌர்ணமி யோகம் ஒரு நல்ல அமைப்பு ஆக இவர் வந்து வெளிநாட்டில் சிறப்பான முறையில் பார்க்கக்கூடிய ஐடி துறை கூட இருக்கணும் புதன் புதன் தான் ஐடி துறை அந்த துறையில் போய் நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பாக இதை விளக்கியிருக்கீங்க மறுபடியும் இதிலையும் பாருங்க சரராசி பலம் பெற்றிருக்குங்க அங்கேயே ராகு இருக்கு இங்க இருந்தா குரு இங்க இருந்தா இங்க பார்க்கும் இங்கே குரு இருந்தா இந்த மேசராசியில் ராசியில மேச சரத்தை பார்க்கும் ராகு இருக்காரு அதே மாதிரி கடகத்தை இங்கே குரு இருந்தா பார்ப்பாரு இங்கே குரு இருந்தா துலாம் ராசியில உள்ள அமைப்பை பார்ப்பாரு இதுவும் சிறப்பான அமைப்பு தான் ஒரு மனிதனை அடையாளம் காட்டுவதும் ஒரு மனிதனை முன்னேற்றுவதும் ஜாதக அமைப்பு தான் இது நம்ம பூர்வ புண்ணியத்தால வரக்கூடியது எனவே என்னுடைய சேனல்ல அடுத்தடுத்து இன்னும் நுணுக்கமான வீடியோக்கள் இருக்கிறேன் பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தனிப்பட்ட முறையில் கேட்கணும் ஜாதகப்பட பதி மறுபடியும் சொல்றேன் இந்த திரும்ப இந்த வாட்ஸ்அப் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டறிந்து கொள்ளுங்கள் பயனுள்ள வேறொரு வீடியோ சந்திப்போம் நன்றி வணக்கம்